GOAT நாளைக்கு இந்நேரம் நம்ம thalapathy Vijay greatest of all time அப்படிங்கிறத இந்த உலகமே ஒப்புக்கொள்ள போகிறது. ஸோ அந்தளவுக்கு venkat prabhu அவர்கள் இந்த படத்தை வேற லெவலில் பண்ணியிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இப்போ எல்லாருக்கும் ஆரம்பத்திலேருந்தே ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருந்துச்சு. thalapathy vijay படங்கள்னாவே பாடல்கள்லாம் வேற லெவலில் தெரிக்கும். இசைஞானி இளையராஜாலேருந்து தேவா இருந்து அனிருத் வரைக்கும் விஜய்க்கு வந்து வேற லெவல் ஹிட் சாங்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம yuvan shankar raja மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு படத்தை மியூசிக் பண்ணி அந்த படமும் பயங்கர சொதப்பலாயிடுச்சு, புதிய இதை. இந்த நேரத்தில் goat படத்தில் நம்ம சாங்ஸ் எல்லாம் எப்படி கொடுக்க போறாரோ yuvan shankar raja அப்படின்னு நினைக்கும் போது சொல்லி வச்ச மாதிரியே 3 சிங்கிளும் பெருசாக கிளிக் ஆகலை. நாலாவது சிங்கிளும் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா வரவேற்பு இருக்கு. அது கூட விஜய் ரசிகர்கள் தான் கொண்டாடுறாங்க, அதுவும் விஜயோட டான்ஸுக்காக தான் அப்படின்னு ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ இப்போ விஜய் அவர்களே yuvan Shankar ராஜாவை பாராட்டி தள்ளியிருக்காரு. எதுக்காக அப்படின்னா, இந்த goat படத்தை முழுவதுமாக நம்ம ஆடியன்ஸ் எப்படி நாளைக்கு பார்ப்போமோ அதே மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டாக அந்த படம் ரெடியானதுக்கப்புறம் thalapathy vijay அவர்கள் கோட்டை பார்த்துக்காரு. பார்த்து முடித்த உடனே அவர் உற்சாகமாக venkat prabhuவை கட்டி அணைத்து சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, yuvan பின்னிட்டாயா அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். அங்கேயே yuvan Shankar ராஜாக்கு ஃபோன் பண்ணி அவருடைய பிஜிஎம்ல என்னென்ன சீன்ஸில் என்னென்ன பிஜிஎம் அவருக்கு பிடிச்சது அப்படின்னு thalapathy vijay அவர்கள் ரொம்ப விலாவரியா yuvan Shankar ராஜா பேசினாராம். எது எப்படியோ yuvan Shankar Raja Venkat Prabhu combo இந்த படத்தையும் ஜெயிச்சிருச்சு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய சந்தோஷம். Venkat Prabhuக்கும் ஒரு மிகப்பெருமை என்னன்னா, yuvan Shankar ராஜாவை கொண்டு வந்தோம், thalapathy Vijayயோட சாய்ஸாக இருந்தாலும் yuvan பிஜிஎம்ல பின்னி எடுத்து விஜயவே சந்தோஷப்பட வச்சுட்டாரு. இந்த படத்தோட வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக yuvan வந்து அமைய போறாரு. எப்படி மங்காத்தாவுக்கும் மாநாடுக்கும் yuvan Shankar ராஜாவோட பிஜிஎம் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்துச்சோ அதை விட பல மடங்கு இந்த goat படத்தில் yuvan Shankar Raja மியூசிக் பண்ணியிருக்காரு. ஸோ விஜயே வாய் திறந்து மனம் திறந்து பாராட்டிருக்காருன்னா அது சாதாரண விஷயமே இல்லை. ஸோ பொறுத்தது பார்ப்போம். இன்னும் சில மணி நேரங்களிலேயே யுவனோட பிஜிஎம்மை நாம் எல்லாரும் ரசிக்க போகிறோம், கொண்டாட போகிறோம்.